வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, விரைவில் வரவிருக்கும் உங்களின் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறது தான். இங்கே குரூப் ஒன்று இரண்டு மூன்று இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்திலையும் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, விரைவில் வரவிருக்கும் உங்கள் மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆ விரைவில் வரவிருக்கும் உங்களுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன குரூப் ஒன் அப்படிங்கிறத பார்க்கலாம். தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இவர்களுக்கு விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? இவர்களுக்கு வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன குரூப் ஒன்? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இங்க ஒன்று வந்திருக்கிறாங்க, செட் ஹெல்த்தி பவுண்டரிஸ். அதே தான், ஆரோக்கியமான எல்லைகளை போட்டு வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. செட் ஹெல்த்தி பவுண்டரிஸ்ங்கிறது பல விஷயத்துக்கு பொருந்தும். உறவுக்கு பொருந்தும், வேலை இடத்துல பொருந்தும். நமக்கே வந்து ஒரு செட், நம்ம வந்து ஒரு ஹெல்த்தி பவுண்டரிஸை வைக்கிறோம் அப்படிங்கிறது நல்ல விஷயம் இது இல்லையா? செட் ஹெல்த்தி பவுண்டரிஸ் அப்படிங்கிறது ஆரோக்கியமான எல்லைகளை போட்டு வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம ஏமாற மாட்டோம், நம்ம வந்து தோத்து போக மாட்டோம், எந்த வகையிலுமே நமக்கு வந்து நஷ்டம் கிடையாது. ஏன்னா நம்ம கரெக்டாக நடந்துக்கிட்டோம், நம்ம ரொம்ப அதே தான் ஒரு செட் ஹெல்த்தி பவுண்டரிஸ் அப்படிங்கிறது கரெக்டான எல்லை நம்ம போட்டு வச்சுருக்கோம். நம்ம கிட்ட யாரும் வந்து தேவையில்லாமல் பேசவும் மாட்டாங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு எல்லை, ஒரு ஃபென்ஸ் போட்டு வச்சிருக்கிறது. ஸோ செட் ஹெல்த்தி பவுண்டரிஸ் அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரி ஹெல்த்தி பவுண்டரிஸ் போடுறது எதுக்கு சொல்கிறாங்க, ஏன் நம்ம ஹெல்த்தி பவுண்டரிஸை போடணும் அப்படிங்கிறதும், அப்போ ஹெல்த்தி பவுண்டரிஸ் போடுறது வந்து நம்மளுடைய நன்மைக்கு, நம்மளுடைய பாதுகாப்புக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் டெரோ என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் விரைவில் உங்களுக்கு வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? விரைவில் உங்களுக்காக வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன குரூப் ஒன்? ஒன்று இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். குரூப் ஒன் முதல் செய்தி, அடேங்கப்பா, ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ். ஒரு அழகான புதிய தொடக்கம் மட்டும் அல்லாம வரவிருக்கிறது வந்து உங்களுக்கு இந்த செய்தியையும் நம்ம இந்த செய்தியையும் நம்ம சேர்த்து சொல்லுவோம். Group one, Ace of Pentacles and set healthy boundaries. உங்களுக்கு ஏதோ நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு, அல்லது நீங்களும் நல்ல வாய்ப்புகளை தேடி போய்கிட்டு இருக்கீங்க, எனக்குன்னு வாய்ப்பு வராதா? ஸோ என்ன இருந்தாலும் சரி, இந்த வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது Ace of Pentacles is about new beginnings. புதிய வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வர இருக்கு. ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ்ங்கிறது மெதுவாக தான் வரும், ஆனால் அதுக்குள்ள நம்ம தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுதான் அந்த செட் ஹெல்த்தி பவுண்டரிஸ். இந்த மாதிரி வாய்ப்புகளும் புதிய தொடக்கங்களும் உன்னுடைய வாழ்க்கையில வர இருக்கு. ஆனா நீ வந்து தயாரா இரு, ஹெல்த்தி ஆரோக்கியமான எல்லை போட்டு வச்சுக்க.
யாரும் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா உனக்கான ஒரு ஆசீர்வாதத்தை உனக்கு வர இருக்கு, நீ தொடங்கவும் இருக்கிற, அதை நோக்கி நீ போற அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து எதுலேயுமே வந்து சேத்துல ஒரு கால் ஆத்துல ஒரு கால்னு விழுந்துடக்கூடாது, யாரும் வந்து நம்மளை வந்து சீண்டிடக்கூடாது. அதுக்காகவே நான் கரெக்டாக இருக்கிறேன். நான் ரொம்ப பேச மாட்டேன், நான் கரெக்டாக தான் பேசுவேன், அளவோடு தான் பேசுவேன். அதே சமயத்தில் செட் ஹெல்த்தி பவுண்டரிஸும் ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸும் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கிட்டு வரீங்க அப்படின்னாலும் கரெக்டாக சாப்பிட்றது, உடற்பயிற்சி போ பண்ணுறது, நல்ல ஒரு டிசிப்ளினான ஒரு லைஃப் ஸ்டைலை கடைப்பிடிங்க அப்படிங்கிறத தான் இவர்கள் இருவருமே சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தயாராக இருக்கும் பொழுது இந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா புதிய தொடக்கம், நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆசீர்வாதம், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களை நோக்கி வருது குரூப் ஒன். இரண்டாவது செய்தியும் பார்த்துருவோம். The eight of swords, அதே தான். இந்த எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸுக்கும் இந்த ஹெல்த்தி பவுண்டரிஸ் அவங்க சொல்றதுக்கும் கிட்டத்தட்ட ஒரே செய்தி தான். ஒரு விஷயத்துல நம்ம மாட்டிக்க கூடாது. ஒரு விஷயத்துல நீங்க இப்பொழுது மாட்டிக்கிட்டீங்க, கிட்டத்தட்ட I'm lost அப்படிங்கறத தான் இங்க சொல்றேன். ஆமாங்க, நான் வந்து ஒரு மாதிரி லாஸ்ட் ஆயிட்டேன். அந்த லாஸ்ட் வந்து என்ன ஆயிட்டுன்னா நான் ரொம்ப சோம்பலாயிட்டேன். அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு என்ன பண்ண போறேன், என்ன செய்யணும், எதை நோக்கி போக போகுது, நான் என்ன பண்ண போறேன், எனக்கு பெருசா எதுவுமே தெரியல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா உங்களுடைய ஸ்கேட்யூல் அண்ட் கோல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். உங்க கோல்ஸை செட் பண்ணிக்க, அதே சமயத்துல ஹெல்த்தி பவுண்டரிஸ் எல்லைகளை போட்டு வச்சுக்க. இதுல நீ நல்லபடியா கோல்ஸ் எல்லாம் செட் பண்ணி கரெக்டா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் தயாராக இருக்கும் பொழுது வாய்ப்புகள், புதிய தொடக்கங்கள், ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு வர இருக்கு. ஸோ மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறது ஆசீர்வாதமே உங்களுக்கு கொடுக்கப்படுது முதல் செய்தி. ஸோ குரூப் ஒன் அதே சமயத்துல இந்த மாதிரிலாம் நம்ம எல்லைகள்லாம் போட்டு செஞ்சிட்டு இருக்கும் பொழுது, போயிட்டு இருக்கும் பொழுது எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து நடுவில் நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கவும் மா கூடாது, முழிக்கவும் மாட்டேன். ரொம்ப தெளிவான மனப்பான்மையில நீங்க இருப்பீங்க. So set healthy boundaries. And the Ace of Pentacles is all about new beginnings. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு செய்தி. எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல இப்போ நீங்க இருக்கிறீங்க. எனக்கு அடுத்த கட்ட வாழ்க்கையில என்ன பண்ண போறேன், I'm I'm உண்மையில நான் காணா போயிட்டேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலனா கண்டிப்பாக நீங்க தயாராக இருங்க. ஆரோக்கியமான எல்லைகள், தன்னை மாத்திக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் வருது. முதல் செய்தியை நம்ம பார்க்கலாம், அவங்க இங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. இது வந்து நமக்கு ஒரு அறிவுரை, ஆலோசனையாக இருக்கலாம். The Queen of Cups கண்டிப்பாக உங்களுக்கு முதல் செய்தியே ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், நல்ல வாய்ப்புகள், புதிய தொடக்கங்கள், ஆஹ் எதிர்பாராத நேரத்துல நல்ல செய்தி வர்றது. அண்ட் குவீன் ஆஃப் கப்ஸும் அதே செய்தி தான், நல்ல வாய்ப்புகள் உங்களை நோக்கி வருது.
யாராவது வயசுல மூத்தவங்க மூலியமாக உங்களுக்கு வாய்ப்பு வர்றது, வயசுல மூத்தவங்க மூலியமாக உதவி கிடைக்கிறது, அவர்களுடைய வழிகாட்டி, அவர்களுடைய அறிவுரை, இதெல்லாம் நடக்க இருக்கு. இவங்க வயசுல மூத்தவங்களாக இருப்பாங்க அல்லது வாழ்க்கையில நிறைய அனுபவ உள்ளவங்களாக இருப்பாங்க. உங்களை நல்லா பாத்துக்கிறது, அல்லது அல்லது இது நீங்களா கூட இருப்பீங்க. ஆமாங்க, நான் வந்து கொஞ்சம் மாட்டிக்கிட்டேன் நடுவுல, ஆனா இப்பொழுது தன்னை மாத்திக்கிறது, I'm caring, நான் ரொம்ப என்னை கவனமா பாத்துக்க போறேன், ஹெல்த்தி பவுண்டரிஸ் வைக்க போறேன், ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த போறேன், ஒரு புதிய தொடக்கத்தை நோக்கி போறேன். அதுதான் இந்த குவீன் ஆஃப் கப்ஸ். ஸோ ரெண்டு விஷயங்களும் இங்க சொல்லியிருக்கிறாங்க குவீன் ஆஃப் கப்ஸ்ல. ஸோ நல்ல ஒரு ஆசீர்வாதமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு குரூப் ஒன். கடைசியாக ஆரக்கல் ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆஸ் அதேங்கப்பா, கோல்டன் டிக்கெட் அவங்களே வந்திருக்கிறாங்க. நம்மளாம் அதை எடுக்கல, அவங்களாவே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதே தான் கோல்டன் டிக்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல வாய்ப்பு. நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ்ல நல்ல வாய்ப்புகள் வருது, நல்ல ஆஃபர்ஸ் வருது, தயாராக இருங்க, ஹெல்த்தி பவுண்டரிஸை போட்டு வச்சுக்கோங்க. ஆஹ் அதே சமயத்தில் தன்னுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. மற்றவர்கள் கிட்ட மதிப்பு கொடுக்குறீங்க, அதே மதிப்பும் உங்களுக்கும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறது queen of queen of cups and heart of the ரீடிங்ல eight of ஸ்வாட்ஸும் வந்து நம்ம மாட்டிக்காம இருக்கணும்னா நம்ம முத தெளிவான மனப்பான்மையில இருக்கணும். அதை தான் அவங்க எடுத்தோனே கொடுத்துட்டாங்க. தயவு செய்து செட் ஹெல்த்தி பவுண்டரிஸ், ஆரோக்கியமான எல்லைகளை நம்மளே போட்டு வச்சுக்கணும். டைம் டேபிள் போடுறது, எழுதி வைக்கிறது, ஜேர்னல் எழுதி வைக்கிறது, ஒழுக்கம் டிசிப்ளின் இருக்கிறது, அதே சமயத்துல சரியான உணவு சாப்பிட்றது, இவங்க கிட்ட நான் இவ்வளவுதான் பேசணும், அளவுக்கு அதிகமா நம்ம பேசக்கூடாது, அளவுக்கு அதிகமா எதுவுமே பகிர்ந்துக்க கூடாது, அந்த மாதிரி. ஸோ அதே சமயத்துல ஆரக்கலும் இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோல்டன் டிக்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு, தெய்வீக காலம்தான். குரூப் ஒன், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, விரைவில் உங்களுக்காக வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் டூ, அதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? இவர்களுக்கு வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? குரூப் டூ, இவர்களுக்கு வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? குரூப் டூ வந்திருக்கிறாங்க ஒரு செய்தி, பார்க்கலாம் என்ன அந்த ஆசீர்வாதம். Dream the world into being. அதேதான், உங்களுடைய கனவு உலகத்தை நீங்க உருவாக்குறதும், உங்களுடைய கனவு ஏதோ ஒன்று நிறைவேற இருக்கு.
இங்க முப்பத்தி எட்டு பார்க்குறோம், இதை கூட்டுனீங்கன்னா பதினொன்னு. அப்ப இந்த பதினொன்னு அப்படிங்கிறது அந்த கனவு, which means manifestation, which means உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய ஹோப்ஸ், உங்களுடைய ஆசைகள், இதுதான் இந்த கனவு. அந்த கனவு நிறைவேற இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய உலகமாக உருவாக இருக்கு. இது நீ உருவாக்கணும், இதை நீ அமைக்கணும், இது நடக்கும் அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. வாழ்த்துக்கள். எடுத்தோனே dream the world into being. கனவு காணு, அந்த கனவை நீ காணும் பொழுது அதை நீ நிறைவேற்றணும், அதுக்கு உண்டான அந்த கனவுக்கு நீயும் தயாரா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. குரூப் டூ பார்க்கலாம் டெரோ என்ன சொல்றாங்க உங்களுக்கு. குரூப் இரண்டுக்கு வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? குரூப் இரண்டுக்கு வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? உம் குரூப் இரண்டு வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? முதல் செய்தி உங்களுக்கு அடேங்கப்பா, சிக்ஸ் ஆஃப் கப்ஸ். உம் முன்னாடி ஏதோ ஒரு கனவு நீங்க இருந்திருக்கும், முன்னாடி நான் இதை செய்யணும்னு இருந்திருப்பீங்க, சோம்பலா விட்டுருப்பீங்க, தள்ளி போட்டிருப்பீங்க, நாளைக்கு அப்புறம் அப்புறம் ஏதேனும் ஏதாவது குடும்ப சூழ்நிலைகள், தடங்கள் இதெல்லாம் நடந்திருக்கலாம். பட் இந்த முறை முன்னாடி பண்ண முடியாத ஏதோ ஒரு விஷயத்தை இந்த முறை நீங்க பண்றீங்க. வாய்ப்புகள் உங்களுக்கு இங்க தரப்படுது. அதை நம்ம முன்னாடி சொன்னோம் இல்ல, முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது பதினொன்னு. இந்த பதினொன்னு அப்படிங்கிறது பிரார்த்தனைகள் நிறைவேறது, மேனிஃபெஸ்டேஷன், ஜேர்னலிங், ஏதாவது பிரபஞ்சத்துக்கு கடிதம் எழுதிக்கிட்டு இருந்திருக்கீங்க, கன்சிஸ்டண்டா சீரான கடிதங்கள் எழுதிக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கனவு உங்களுக்கு நிறைவேற இருக்கு. அதே தான் சிக்ஸ் ஆஃப் கப்ஸும். அப்போ முன்னாடி பண்ண முடியாத விஷயங்களை இந்த முறை பண்ணி காட்டுவீங்க, செயல்முறைக்கு கொண்டுட்டு வருவீங்க. அதே சமயத்துல மனசுக்கு ஏதேனும் ஒரு ஆசை இருக்கு, அந்த ஹோப் இருக்கு, நான் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்த ஒரு விஷயமும் நிறைவேற இருக்கு. இது முன்னாடி நடக்க வேண்டியது ஒண்ணு, ஆனா தடங்களா போயிருக்கு. குடும்ப சூழ்நிலைகளாக இருக்கலாம், அல்லது நீங்களே ஏதாவது தடங்கள் பண்ணியிருக்கலாம். அப்புறம் பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம், எனக்கு பயமா இருக்கு, தயக்கமா இருக்கு, அந்த மாதிரி. இது எல்லாம் ஒரு செய்தி. பட் சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதுக்கும் dream the world being into being அப்படிங்கிறதுக்கும் முன்னாடி உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு ஒன்று வர வேண்டியது வந்து தள்ளி போயிருக்கும். நாங்க இதை அப்புறம் பார்க்குறோம், யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யாராவது உங்களுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா, கண்டிப்பா எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு அந்த மாதிரி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா இந்த முறை அது உங்களுக்கு அமைய இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி நீங்க ஏதாவது நல்ல முயற்சி பண்ணியிருப்பீங்க, வெற்றி நட போடணும்னு நினைச்சிருப்பீங்க, அதுக்கு உண்டான எல்லா செயலும் செஞ்சிருப்பீங்க. இது நாங்க கொடுக்கலான்னு உங்களுக்கு யாராவது சொல்லியிருப்பாங்க, நாங்க உனக்கு தரப்போறேன், இதை நான் செய்ய தான் போறேன், உனக்கு தான் இது வர இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா தள்ளி போயிருக்கோம், அப்புறம் பார்க்கலான்னு விட்டுருப்பாங்க, தள்ளி போயிருக்கோம், அல்லது நிறுத்தி வச்சிருப்பாங்க. பட் இந்த முறை அது உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தியோ நல்ல ஒரு விஷயமோ உங்களுக்கு அமைய இருக்கு. Six of cups.
ம், இரண்டாவது செய்தியும் பார்த்துருவோம். The Page of Pentacles, அதே தான் ஒரு நல்ல கம்யூனிகேஷன் தான். மறுபடியும் நீங்க பேச இருக்கிறீங்க அப்படிங்க. அப்ப நான் இப்ப நம்ம கடைசியா சொன்ன செய்திக்கும் அதுக்கும் பொருந்தது. அப்ப யாராவது வந்து முன்னாடி உங்களை வந்து நீ இவ்வளவு முயற்சி பண்ணியிருக்க, நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருப்பாங்க, யோசிக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க, தள்ளி போட்டிருப்பாங்க. பட் இந்த முறை அவங்க வந்து மறுபடியும் உங்ககிட்ட மனமிட்டு பேசி, சரி வா, நான் வந்து உனக்கு இந்த வாய்ப்பை தரப்போறேன், உனக்கு இந்த மாதிரி சான்ஸ் நான் கொடுக்குறேன், ஓகே எனக்கு தெரியும் நீ முன்னாடி இவ்வளவு முயற்சி பண்ணியிருக்க, வெற்றி நட போட்டிருக்க, ஓகே அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பு உங்களுக்கு மறுபடியும் தர இருக்கு. ஏன்னா பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது புதுசு. அதே சமயத்துல இது வந்து இருவருமே வந்து டிஸ்கஷன் மூலியமாக இது நடக்க இருக்கு. கலந்து உரையாடுறது, மனமிட்டு பேசுறது, ம், இதன் மூலியமாக இந்த வாய்ப்பு, இழந்த ஒரு வாய்ப்பு, தள்ளி போன ஒரு வாய்ப்பு மறுபடியும் இணைய இருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் டூ. உறவு வாசிப்புன்னு இங்க சொல்லப்படுது. அதே சமயத்துல ஏதேனும் நீங்க ஒருத்தவங்களோட வந்து இங்க பிரிஞ்சிட்டீங்கன்னு அப்படின்னு பெருசா சொல்லப்படல. இவங்களோட நல்ல நட்புல நீங்க இருந்திருக்கிறீங்க. நல்ல நட்புல இருந்தவங்க ஒருத்தவங்களோட ஒரு கான்டாக்ட் கட்டா இருக்கும். அவங்கள வந்து நீங்க மிஸ் பண்ணிருப்பீங்க. அதாவது மிஸ் பண்ணிருப்பீங்கன்னா நீங்க வேற ஒரு ஊருக்கு போயிருப்பீங்க, வேற ஒரு கல்லூரியில போய் படிச்சிருப்பீங்க, வேற ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க. அவங்கள அவங்கள அவங்களோட நீங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது, தொடர்பு கொள்வதற்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. பட் இந்த முறை இங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் அவர்களை மறுபடியும் சந்திப்பதாகவும், பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் மறுபடியும் இங்க ஒரு கம்யூனிகேஷன் நடக்குது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. கடைசியாக நம்ம ஒரு செய்தி எடுக்கிறோம். அது ஒரு அறிவுரையாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆ, ஆசீர்வாதமாகவும் இருக்கலாம், ஆலோசனையாக இருக்கலாம். அடேங்கப்பா, சூரியன் உங்களுக்கு இங்க எடுத்தோடனே முப்பத்தி எட்டு பதினொன்னு. அப்ப ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இங்கேயும் கடைசி செய்தி சூரியன் அப்படிங்கிறது வரக்கூடிய என்ன இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், நீங்க எடுத்து பண்ண வேண்டிய அந்த முயற்சி முன்னாடி தள்ளி போன ஒரு முயற்சி இந்த முறை எடுத்து பண்றீங்க, வெற்றி கிடைக்குது, சேர்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன் இங்க என்ன சொல்றாங்கன்னா, இது இந்த முடிவு பாசிட்டிவா தான் இருக்கும், குட் ரிசல்ட்ஸை கொடுக்கும், நேர்மறையான முடிவுகளையே தரப்போகுது. ஸோ மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன குரூப் டூ அப்படின்னா, ஏதோ ஒன்று போன ஒரு விஷயம் தள்ளி போனது, நடக்காத ஒரு விஷயம் இங்கே நடக்க இருக்கு. ஆஹ் அதுதான். அதே மட்டும் இல்லாமல் இது ஒரு நேர்மறையான முடிவுகளே கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. வாழ்த்துக்கள். ஆரக்கிள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ உங்களுக்காக விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? குரூப் இரண்டுக்கு விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன?
வந்திருக்கிறாங்க ஒரு செய்தி, நம்ம பார்க்கலாம். குரூப் டூ லக், அதே தாங்க அதிர்ஷ்டம். இங்கேயும் நம்ம பச்சை, இவர்கள் இருவருமே ஆரக்கல் தான். இங்கேயும் பச்சை பார்க்குறோம், இங்கேயும் நம்ம பச்சையை பார்க்குறோம். முப்பத்தி எட்டுங்கிறது பதினொன்னு, பதினொன்னுங்கிறது அதிர்ஷ்டம், பிரார்த்தனை நிறைவேறது, ஆசை. நம்ம இதை பத்தி சொல்லிட்டோம். அண்ட் லக் அதே தான், அதிர்ஷ்டம், பிரார்த்தனை நிறைவேறது, உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வெளியே உங்களோட நிறைவேறது அண்ட் லக். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் சன், சூரியனை பார்க்குறோம். இந்த சூரியன் வந்து நேர்மறையான முடிவுகளை உங்களுக்கு வந்து கொடுக்க இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு. ஸோ லக் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் உங்களை சுற்றி இருக்கு. இதை கவனமாக நீங்க எடுத்துக்கங்க. நீங்க இதை இதெல்லாம் ஆமாங்க நான் இப்போ இந்த மாதிரி ஒரு எனர்ஜியில தான் இருக்கிறேன் அப்படின்னா தைரியமாக நீங்க முன்னேறலாம். வாழ்த்துக்கள் குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் த்ரீ. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க குரூப் த்ரீ, இது ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் மூன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? குரூப் மூன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இவர்களுக்கு வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? குரூப் த்ரீ, குரூப் மூன்றுக்கு என்ன அந்த ஆசீர்வாதம்? முதல் செய்தி, நத்திங் is wasted அப்படிங்கிறது. நான் இது வரைக்கும் போட்ட முயற்சிகளோ, நான் இது வரைக்கும் பட்ட பாடு எதுவுமே வீண் போகலை, வீண் போகாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப வீண் போகலைன்னா அப்ப குரூப் த்ரீக்கு வேறு ஏதாவது அங்க அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கா, அல்லது நல்ல செய்திகள் ஏதேனும் வர இருக்கா, வாய்ப்புகள் ஏதேனும் வர இருக்கா? Nothing is wasted, nothing is wasted இல்லையா? நான் போடுற முயற்சிகள், நான் இது வரைக்கும் பட்ட பாடுக்கு எதுவுமே வீண் போகலை, இதுக்கு உண்டான பரிசு எனக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்களா அப்படிங்கிறத நம்ம டெரோவை ஷஃபிள் பண்ணி பார்க்கலாம். குரூப் த்ரீ, குரூப் மூன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? குரூப் மூன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க குரூப் த்ரீ, பார்க்கலாம். முதல், வாவ், டென் ஆஃப் காப்ஸ். நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, நான் இது வரைக்கும் போட்ட முயற்சிகளோ பட்ட பாடு எதுவும் வீண் போகல, வீண் போகாது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்ப இவர்களுக்கு வேறு எங்க ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது டென் ஆஃப் காப்ஸ் மிகுதியாக இருக்க போகுது. குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகுது, எல்லாரும் ஒன்னா கூடுறது, ஒன்னா சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டு தெரிவிக்கிறது, பாராட்டுகள் ஏதேனும் உங்களுக்கு வர இருக்கு. தெய்வீக காலம் தான். என்னால ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தெய்வீக காலம். குடும்பத்திலேயோ வீட்டிலேயோ குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா அதை நிறைவேற்றுறது, குழந்தைகள் இப்போ உங்களுடைய வீட்டுக்கு வர இருக்கு. அதாவது ப்ரெக்னன்சி, மாசமா இருக்க போறீங்க, மாசமா இருக்கிறதுக்கு ஏதேனும் நல்ல மருத்துவரை போய் பார்க்குறீங்க. அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான மிகுதியான ஒரு செய்தி உங்களுக்கு முதல் செய்தியை கொடுத்துருக்குறாங்க குரூப் த்ரீ. இரண்டாவது செய்தி த லவர்ஸ். கடவுளே, இதுக்கு மேல நம்ம என்னங்க சொல்ல முடியும்? நத்திங் is wasted. அப்போ ஏதோ ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு இங்க கை கூட இருக்கு. நீங்க போட்ட முயற்சிகள் வீண் போகல, அதே சமயத்துல இது வீண் போகாது. நீங்க பட்ட பாடு வீண் போகல. சில விஷயங்கள் கை கூட இருக்கு, இங்க அமைய இருக்கு. சந்தோஷமான வீடு, கல்யாண செய்திகள் அமையணும் அப்படின்னு நினைச்சாலும் இங்க அமைய இருக்கு. ஒரு சில பேருக்கு திருமணம், ஒரு சில பேருக்கு காதல் உறவு இங்க சேரணும். ஆஹ் நாங்க ரெண்டு பேரும் வந்து அஞ்சு வருஷம் வந்து காதலிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுடைய வீட்டார் ஒப்பந்தம் சொல்லுவாங்களா? ஒப்பந்தம் சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் அந்த டென் ஆஃப் கப்ஸ். ஏன்னா ten of cups is a family card, family, குடும்பம் அப்படிங்கிறது. அப்போ நீங்க இருவரும் சேர்றதுக்கு குடும்பம் ஒத்து போகுமா? ஒத்து போகும். இருவருமே இரு வீட்டாரும் வந்து ஒப்பந்தம் பேசுறதுக்கு வந்து பேசுவாங்க. ஆஹ் அந்த மாதிரி. ஸோ இங்க எல்லாமே கை கூடுது. உத்தியோகத்துல ஏதேனும் எனக்கு பாராட்டு கிடைக்குமா? கிடைக்கும். அதான் இந்த லவர்ஸ். எல்லாருக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, மரியாதை செலுத்துறது. நீங்க கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க. அதான் என்னுடைய முயற்சிகளும் பட்ட பாடு வீண் போகல. கிடைக்குமா? பாராட்டு கிடைக்குமா? ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். இந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுனால உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்குமே சந்தோஷம் கிடைக்கிறது, அனைவரும் பாராட்டு தெரிவிக்கிறது, நீங்க அனைவரும் கூட்டு கூப்பிட்டு ட்ரீட் பண்றது, சாப்பாடு சமைச்சு கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி தான். ஸோ இங்க ஒரு நல்ல ஒரு ஹார்மனியான ஒரு செய்தி சொல்லிருக்காங்க. ஹார்மனி அப்படின்னா தமிழ்ல நல்லிணக்கம். ஸோ நல்ல ஒரு நல்லிணக்கமான ஒரு செய்தி கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு குரூப் த்ரீ. கடைசியாக நம்ம ஒரு அறிவுரையாக இருக்கலாம், அல்லது இதுவும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம். பார்க்கலாம் அவங்க இங்க என்ன சொல்றாங்க. அடேங்கப்பா, எடுக்கும் பொழுதும் டென் ஆஃப் கப்ஸ் உங்களுக்கு, உங்களுக்கு முடிக்கும் பொழுதும் கப்ஸ். தன்னுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகுது. ஒரு சில பேருக்கு தான், எல்லாருக்கும் இல்லை. முதல் செய்தியே டென் ஆஃப் கப்ஸ், கப்ஸ். அப்ப ஆசை நிறைவேறுது, ஃபுல்ஃபில்மெண்ட், சந்தோஷம். முடிக்கும் பொழுதும் நைன் ஆஃப் கப்ஸ், அதுவும் அதே தான். இந்த செய்தி வந்து எல்லாருக்கும் இல்லைங்க. சில பேர் வந்து நீங்க வீட்டிலிருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சின்ன பிஸ்னஸ் ஒன்று தொடங்க போகணும், தொடங்கணும்னு ஆசைப்படுறேன், அது நடக்குமா? நடக்கும். அதே சமயத்துல வேலைக்கு எதுவுமே நீங்க போகலை, ஆனா நான் ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்படுறேன், சின்னதாக தான். Nine of cups is a very small thing, சின்ன பிஸ்னஸ், சைட் ஹசல் அப்படிங்கிறத செய்யணும்னு ஆசைப்ப நடக்குமா? நடக்கும். என்னுடைய ஆசை ஒன்று பூர்த்தி ஆகணும், அது கை கூடுமா? கை கூடும். இரு வீட்டாரும் மனமிட்டு பேசுவாங்களா? எங்களுடைய காதலை ஒத்துப்பாங்களா? ஒத்துப்பாங்க. அப்ப நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதும் இங்கே நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். இந்த மூன்று செய்திகளும் என்ன ஒரு ஒற்றுமைனா, இங்கேயும் நம்ம வானவில் பார்க்குறோம், இதுலேயும் வானவில் பார்க்குறோம், வானவில். அப்போ இது மொத்தத்தில் என்ன அப்படின்னா டெரோல தெய்வீக காலம்தான் குரூப் த்ரீ. நீங்கள் போட்ட முயற்சிகள் எதுவும் வீண் போகலை, நீங்கள் பட்ட பாடு வீண் போகலை, அனைத்தும் தெய்வீக காலமாகவே உங்களுக்கு அமைய இருக்கு. நேர்மறையாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்கள் குரூப் த்ரீ. வாழ்த்துக்கள் உங்களுக்கு, எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடைசியாக ஆரக்கிள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் மூன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு விரைவில் வரவிருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? வாவ், அவங்களே வராங்க. டிரான்சிஷன், அதேதான் டிரான்சிஷன். டிரான்சிஷன் அப்படிங்கிற சில விஷயங்கள் இப்ப மாற இருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் ரொம்ப இதுக்காக கஷ்டப்பட்டேன், பாடுபட்டேன், முயற்சிகள் போட்டேன். ஆ யா நான் வந்து வீட்டில் கூட நான் பசா எப்படி சொல்றது, வீட்டில் கூட நான் இருக்க மாட்டேன், வேலை வேலைன்னு ஓடுவேன், தொழில் பிஸ்னஸ்ன்னு ஓடுவேன், படிப்பு படிப்புன்னு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அடுத்த அடுத்த கட்டத்தை வாழ்க்கையில நான் யோசிப்பேன், நிறைய பிரார்த்தனை பண்ணுவேன், ரொம்ப நம்பிக்கையோட இருந்தேன். I was tired. நாம நான் ரொம்ப களைப்பாக தான் இருந்தேன். ஆனால் நான் கை என்ன என் மீது நான் போட்ட முயற்சிகள் மீது நான் நம்பிக்கையை இழக்கலை. இது மாறுமா, நல்ல செய்தியை கொண்டாந்து கொடுக்குமா, நல்ல ஆசீர்வாதத்தை கொண்டாந்து கொடுக்குமா, கை கூடுமா, டிரான்சிஷன் எஸ் அப்படிங்கிறத சொல்றாங்க. நான் டிரான்சிஷன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றம். இந்த பட்டாம்பூச்சி வந்து பட்டாம்பூச்சியா வர்றதுக்கு அது எவ்வளவு பாடுபடுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். புழுல இருந்து அது பாடுபட்டு அந்த சின்னோண்டு இடத்துக்குள்ளேயே அது கஷ்டப்பட்டு அது பட்டாம்பூச்சியாக அழகா வருது இல்லையா, உருவாகி வருது. அதே தாங்க, நீங்க பட்ட பாடு கஷ்டம் அழகாக உருவாகி வரும். நம்பிக்கையோடு இருங்க. ஏதாவது நீங்க முயற்சிகள் இப்பொழுது போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் இருந்து பின்னோக்கி வந்துடாதீங்க, முன்னோக்கி போங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க, வெற்றிகள் நிச்சயம். குரூப் த்ரீ எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.